வெளியில் நல்ல கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு athirasam இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. இந்த athirasam ரொம்ப சிம்பிள், bakery யில் வாங்குகிற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலையே சிம்பிளாக செய்யலாம். இந்த வீடியோ டீட்டெயில்டாக இருக்கும். இந்த அதிரசத்தை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே பார்க்கும்போதே ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு இந்த athirasam உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒன்றரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியை நல்லா அஞ்சாறு தடவை கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் வீட்டுக்குள்ளே நிழல்ல உலர்த்தி கையில் இறுக்கி பிடிக்கும்போது இந்த அளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இப்போ உலர்த்தி எடுத்துகிட்டு இதை மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒன்றரை கிலோ அரிசி,
ஒன்னே கால் கிலோ வெல்லம்.
ஒன்றே கால் கிலோ வெல்லம். இதை வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கீங்க.
ஆ. வ- ஆமா, லைட்டா ஹீட் பண்ணி வடிகட்டி ஏலக்காய்.
வாசனைக்காக ஏலக்காய். இப்போ மாவை மில்லில் கொடுத்து அதிரசத்துக்குன்னு சொல்லி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெல்லம் அடுப்பில் வைக்கிறதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு வெல்லம் வச்சு வச்சாச்சு.
ஆ ஆ ஆகு வரணும். அது கொதிக்கும், ஒரு கால் அவர் ஆகும்.
இப்போது இந்த பாகுப்பதம் சரியாக இருந்துச்சுன்னா அதிரசமும் சரியாக வரும். பாகு வந்துட்டு நம்ம காய்ச்சும் போதே மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பிளேட்டில் பக்கத்தில் ஒரு தண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாகை வந்து ஒவ்வொரு சொட்டாக விட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பாகு வந்து நமக்கு உருண்டு வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு பாகு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒன்று சேரலை, இன்னுமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி எடுக்கும்போது அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ராப்ஸாக விட்டு பார்க்கும்போது பாகு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக சேராமல் தண்ணியோட தண்ணியாக மிக்ஸ் ஆகாமல் இந்த மாதிரி உருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நமக்கு பாகு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இப்போது பாகு ரெடியானதுக்கப்புறம் இறக்கி கீழே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவு இருக்குல்ல, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இறக்கி கீழே வச்சுட்டு ரெடி பண்ண மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு ஆள் கிண்டணும், ஒரு ஆள் மாவு சேர்க்கணும். கட்டி விடாமல் கை விடாமல் கிண்டணும். கிண்டிகிட்டே இருந்தோம்னா அந்த பாகோட இந்த மாவு கலந்து ஒன்று சேர்ந்து வந்துடும். பெர்ஃபெக்டாக இருக்குங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம மாவு அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண வேணாம், அளவு சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கெட்டி இல்லாமல் நடுவில் லம்ஸ் எதுவுமே இல்லாமல் கிளறிட்டே இருந்தோம்னா அதிரச மாவு சூப்பராக ரெடி ஆயிரும். மாவு பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இதை ஒரு ரெண்டு நாள் நல்லா மூடி போட்டு மேலே காட்டன் துணி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்துட்டு முன்னே இருந்த கலரை விட ரெண்டு நாள் கழித்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த பச்சரிசி வாசனை வந்து வெல்லத்தோடு பிளெண்ட் ஆகி மாவு கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பாருங்கள் வந்துடுச்சு. இப்போ வந்து athirasam சுடுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பச்சரிசி பச்சை வாசம் இல்லாமல் நல்லா athirasam அப்படியே கம கமன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி பாருங்கள், உப்பி உப்பி நல்லா சூப்பரான athirasam வரும்.
நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது athirasam வந்துட்டு நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. athirasam வந்து எண்ணெயை எக்ஸ்ட்ரா இருந்தால் எடுக்கிறதுக்காக athirasam அச்சு வச்சுருப்போம். அது இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் வீட்டில் இடியப்பம் புளியோல்ல அந்த தட்டு இருக்குது, அதுக்கு கீழே ஒரு குட்டி பிளேட் போட்டு மேலே ஒரு குட்டி பிளேட்டை வச்சு அழுத்தி எடுத்தோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக எண்ணெய் இறங்கிரும். அப்புறமா மீதம் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயெல்லாம் பேப்பரில் போட்டோம் அப்படின்னா அதை அப்படியே எடுத்துக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா athirasam ரொம்ப சூப்பராக இருக்கும். athirasam மாவுமே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ தேவைப்படும் போது சுட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக செஞ்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.